Good morning everyone. Welcome back. இது உங்கள் New World of Education Zoology YouTube channel. Today we will see about Unit 3 prokaryotic cells. அதுதான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது வந்து லிவிங் ஆர்கானிசத்தில் இருக்கிற செல்ஸ் டைப் ரெண்டு இருக்குது, யூகேரியாட்டிக் அண்ட் ப்ரோகேரியாட்டிக். நம்ம வந்து பார்க்க போகிறது ப்ரோகேரியாட்டிக். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அண்ட் ஆல்சோ ஃபுல்லாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க அண்டு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது வந்து கிளியராக இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த ஃபீல்டுக்கு நான் இப்போ தான் புதுசு, அதனால் வந்து என்னென்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல சொல்ல தான் நான் ஒன்று ஒன்றா ரெக்டிஃபை பண்ண முடியும். ஓகேவா? இப்போ தான் இந்த மார்க்கர் வந்து டார்க் மார்க்கர் தான் யூஸ் பண்ணுறேன். அப்படி இருந்தும் டக்குன்னு அது 2 நாள் தான் வருது, அதுக்கு மேலே வரமாட்டேங்குது. ஸோ பரவாயில்ல, நான் வந்து இனிமேல் நல்லா டார்க்கான மார்க்கர் யூஸ் பண்ணுறேன். அண்ட் ஆல்சோ லைட் செட் பண்ணணும். அதான் சொன்னேன், யாருமே தெரியலை, கிளியராக இல்லை இல்லைன்னு. மேக்ஸிமம் இந்த வீக்கில் வந்து அதையும் நான் சரி பண்ணிடுறேன். நம்ம ஃபீல்டுக்கு புதுசாக இருக்கிறதுனால என்னென்ன மிஸ்டேக்ஸ்ன்னு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து சரி செய்ய முடியும். அது வரை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரொகேரியாட்டிக் செல் அப்படின்னு சொன்னால் உயிரிகள் வந்து பொதுவாக ஆர்கானிசம் என்னென்னா ஒன்று இல்லை பல செல்களை வந்து கொண்டு இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்படி ஒரு செல் இருக்குது அப்படின்னா அது யூனிசெல்லுலார் ஆர்கானிசம்னு சொல்லுவோம். பல செல்கள் இருக்குது அப்படின்னா மல்டி செல்லுலார் ஆர்கானிசம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அந்த யூனிசெல்லுலார் ஆர்கானிசத்துக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா பாக்டீரியா, நீலப்பச்சை பாசி இதெல்லாம் சொல்லலாம். மல்டி செல்லுலார் ஆர்கானிசம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த plant, all plant and animals வந்து சொல்லலாம். இப்போ செல்கள் வந்து ரெண்டு வகையில் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து யூனிசெல்லுலார், மல்டி செல்லுலார் அப்படிங்கிறத அதோட கவுண்டிங்கை வச்சு சொல்கிறோம். அண்ட் ஆல்சோ இதில் இருக்கிற செல்களை வந்து எப்படி சொல்கிறோம்னா prokaryotic cells and eukaryotic cells nucleus surrounded லேயரை வச்சு பிரிக்கிறோம். Prokaryotic cells and eukaryotic cells அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து யூனிசெல்லுலார் ஆர் மல்டி செல்லுலார் கவுண்டிங்கை வச்சு எண்ணிக்கையை வச்சு சொன்னோம். இது வந்து நியூக்ளியஸை வச்சு நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம், ப்ரோகேரியாட்டிக் அண்ட் யூகேரியாட்டிக்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட்டு இதை வந்து யார் வந்து சொன்னாங்க அப்படின்னா ஹான்ஸ் ரிஸ் வந்து 1960ல் வந்து இந்த prokaryotic cells and eukaryotic cells அப்படிங்கிற செல்ஸை வந்து கண்டுபிடிச்சாங்க. ஓகேவா? அண்ட் ஆல்சோ இந்த ஹான்ஸும் ரிஸ்ஸும் தான் வந்து 1960ல் இந்த நேமையும் வந்து டேர்ம் பண்ணாங்க, ப்ரோகேரியாட்டிக் அண்ட் யூகேரியாட்டிக் செல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த ப்ரோகேரியாட்டிக் அப்படி தான் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். Prokaryotic means that is ப்ரோனாலே நம்மளுக்கு தெரியும், ப்ரிமிட்டிவ், ஆரம்ப காலத்தில் உள்ளது. கேரியான் அப்படின்னாலே நியூக்ளியஸ், உட்கருவை குறிக்கும். அப்போ ஆரம்ப காலத்தில் உள்ள உட்கரு தன்மையை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ப்ரோகேரியாட்டிக் செல்ஸ். ஆரம்ப கால நியூக்ளியஸ் உடைய செல்களை ப்ரோகேரியாட்டிக் செல்ஸ்ன்னு சொல்கிறோம். அது என்ன ஆரம்ப கால உயிரிகள் அப்படின்னு உயிரிகள் அப்படின்னா உண்மையான உட்கரு கிடையாது. எதை மீன் பண்ணி சொல்கிறோம் உண்மையான உட்கரு இல்லை அப்படின்னா, உட்கரு வந்து உட்கரு படலத்தால் சூழப்படாமல் இருக்கும். அந்த நியூக்ளியர் என்வெலப் வந்து இருக்காது. ஸோ அதை வந்து சிங்கிள் என்வெலப் சிஸ்டம்னு கூட சொல்லுவோம் இங்கிலீஷில் சொல்லும்போது. அந்த உட்கரு படலத்தால் சூழப்படாமல் இருக்கிறது தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ப்ரொகேரியாட்டிக் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ப்ரொகேரியாட் அப்படின்னா எடுத்தாலே அந்த செல்வால் இனி பார்ப்போம். அந்த செல்வால் வந்து பெப்டிடோகிளைகான் அதோட நேச்சரையும் அண்ட் ஆல்சோ இந்த ப்ரோகேரியாட்டிக்னா என்ன, உட்கரு படலத்தால் சூழப்படாமல் இருக்கிற இந்த நிலைக்கு தான் வந்து ப்ரோகேரியாட்டிக்ங்கிற பேர். இது மட்டும்தான் அதிகமாக கொஸ்டின்ல வர்ற டாப்பிக்காக இருக்குது ப்ரோகேரியாட்டை பொறுத்தவரை. ஸோ ப்ரோகேரியாட் அப்படின்னா ஆரம்பகால நியூக்ளியஸ் தன்மை, உண்மையான உட்கரு கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா உட்கரு வந்து உட்கரு படலத்தால் சூழப்படாமல் இருக்கும். அண்டு இது வந்து ஒரு எளிய சிறிய உயிரியாக வந்து இருக்குது. அண்டு இது பார்த்தோம்னா 3.5 பில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி தான் வந்து இந்த ப்ரோகேரியாட்டிக் செல்ஸ் வந்து பரிணமிச்சிச்சு, உயிர்கள் வந்து பரிணமிச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இது எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா பாக்டீரியா, நீலப்பச்சை பாசி இதெல்லாம் சொல்லலாம். இந்த ப்ரோகேரியாட்டிக் வந்து என்ன அளவில் இருக்கும் அப்படின்னா 3 மியூஎம்லேருந்து 1 மியூஎம்லேருந்து 3 மியூஎம் வரை அளவில் வந்து இருக்கும். இதில் இதுதான் அதோட ஸ்ட்ரக்சர். என்ன இருக்குன்னா செல் சவ்வு இருக்கும் அண்டு கேப்சியூல் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தோம்னா பிளாஸ்மா படலம் இருக்கும். இந்த சர்க்கிள் ஷேப்பில் இருக்கிற சர்க்குலர் டிஎன்ஏ, பிளாஸ்மிட் டிஎன்ஏ இருக்கும். அண்ட் அதை சுற்றிலும் இந்த ஒரு மாதிரி ஹேர் லைக் ஸ்ட்ரக்சராக போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் பைலி அப்படின்னு சொல்லுவோம். அது இல்லாமல் லாங்காக ஒரு ஹேர் லைக் ஸ்ட்ரக்சர் இருக்கும், அது வந்து நீலிலை அப்படின்னு வந்து ஃப்ளஜெல்லம்னு சொல்லுவோம். அண்டு இடையில இருக்கிறது ரிபோசோம்ஸ். அண்டு இங்கே சர்க்கிள் ஷேப்பில் இருக்கிறது வந்து பிளாஸ்மிட் டிஎன்ஏன்னு சொன்னோம். அதே மாதிரி இங்கே ஒரு ஸ்பைரல் ஷேப்பில் ஒரு காயில்டு மாதிரி இருக்கிறது வந்து நியூக்ளியோடைடு. இதுதான் வந்து இந்த ப்ரொகேரியோட்டிக்ல இருக்கக்கூடிய அமைப்பு. மற்றபடி மைட்டோகாண்ட்ரியாவாக இருக்கட்டும், வேற கால்ஜி காம்ப்ளெக்ஸ், எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் இந்த மாதிரி எதுவுமே வந்து இதில் இருக்காது. ஓகேவா? ஒன்லி நியூக்ளியோடைடு இருக்கு. அந்த நியூக்ளியோடைடும் காயில் ஸ்ட்ரக்சர்ல வந்து இருக்குது. அதில் வந்து என்வெலப்பு இல்லாமல் இருக்கு. அண்ட் ஆல்சோ பிளாஸ்மிட் இருக்கும். டிஎன்ஏ எக்ஸ்ட்ரா குரோமோசோமல் பார்ட்னா பிளாஸ்மிட் டிஎன்ஏ இருக்கு. அண்ட் ரிபோசோம்ஸ் இருக்கு. செல் சவ்வு, கேப்சியூல், பிளாஸ்மா படலம் அண்ட் ஃப்ளஜெல்லம், பைலி இது மட்டும்தான் வந்து இருக்கு. ஓகேவா? இதை தான் நம்ம வந்து ப்ரோகேரியாட்டிக் செல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ அதோட லேயர்ஸை ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து செல்வால். செல்வால் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா that is cell wall வந்து பெப்டிடோகிளைக்கானால ஆனது. இதோட செல்வால் வந்து பெப்டிடோகிளைக்கானால ஆனது. பெப்டிடோகிளைக்கான் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து ஒன் டைம் pgtrb கேட்டிருந்த கொஸ்டின் தான். என்னன்னா இந்த இது ப்ரோகேரியாட்டிக் செல்லோட செல்வாலில் உள்ள பெப்டிடோகிளைக்கான் எதனால் ஆக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. N acetyl glucosamine, N acetyl muramic acid இதால் வந்து ஆக்கப்பட்டது தான் இந்த Peptidoglycan, N acetyl glucosamine and N acetyl muramic acid. ஓகேவா? அண்டு இது வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, that is எப்போதுமே செல்வால்னாலே வடிவம், அதுக்கு ஷேப்பை கொடுக்கறது அண்டு ப்ரொடெக்டிவ் லேயராக வந்திருக்கும், பாதுகாப்பு கொடுக்கும். ஓகேவா? அண்டு இது எதனால ஆக்கப்பட்டதுன்னா ப்ரோட்டீன்ஸ், லிப்பிட்ஸ் அண்ட் பாலிசாக்கரைடால ஆன ஒரு லேயர். அண்டு இதுதான் வந்து கேப்சியூல் அப்படின்னு சொல்கிறோம். செல் சவ்வுக்கு அடுத்தாப்புல கேப்சியூல் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்ட்ரா உறை வந்து காணப்படுது. இது எதுக்காக அப்படின்னா இதுதான் என்ன செய்யுதுன்னா அதுக்கு அடுத்து கீழே உள்ள பிளாஸ்மா படலத்தை வந்து உருவாக்குறது வந்து இந்த எக்ஸ்ட்ரா கேப்சியூல் அப்படிங்கிற ஒரு அடுக்கு தான். ஓகேவா? இது வந்து இது பிளாஸ்மா சவ்வை உருவாக்குறது மட்டும் இல்லாம அதோட வைரஸ்கிட்டே இருந்தும் பேகோசைட்டிக் அந்த ஆக்ஷன்ஸ்கிட்டே இருந்தும் செல்கள்கிட்ட பேகோசைட்டிக் செய்கிற செல்கள்கிட்ட இருந்தும் இந்த ப்ரொகேரியாட்டிக் செல்லை பாதுகாக்கிறது யாரு அப்படின்னா இந்த கேப்சியூலோட வேலை. ரொம்ப இம்பார்ட்டன்ட். வைரஸ்கிட்டே இருந்தும் பேகோசைட்டிக் செல் புரியும் செல்கள்கிட்ட இருந்தும் இந்த ப்ரொகேரியாட்டிக் செல்லை பாதுகாக்கிறது யாருன்னா கேப்சியூலோட வேலை. அண்ட் ஆல்சோ பிளாஸ்மா சவ்வையும் உருவாக்குது. இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா உறை இந்த இடத்துல காட்டியிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா பைலி ஆர் பிம்ப்ரியே அப்படின்னு சொல்லுவோம். இதோ இதுதான் சின்ன சின்னதாக ஹேர் லைக் ஸ்ட்ரக்சர்ல போட்டிருக்கேன்ல, that is pili or fimbriae அப்படின்னு வந்து சொல்றோம். என்னன்னா கான்ஜுகேஷன். இப்போ பாக்டீரியாவுலலாம் இணைதல் வழியா வந்து இனப்பெருக்கம் நடக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஏன்னா பாக்டீரியா வந்து எக்ஸாம்பிள் ஃபார் this one, இந்த ப்ரொகேரியோட்டிக் செல்லுக்கு அது ஒரு எக்ஸாம்பிள். அப்போ பாக்டீரியாவுலலாம் எடுத்தோம்னா இணைவு வந்து கான்ஜுகேஷன் வழியா நடக்குதுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி டைம்ல இந்த இணைதல் பாலத்தை உருவாக்கும், கான்ஜுகேஷன் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இணைதல் பாலத்தை உருவாக்குறது தான் வந்து இந்த பைலியோட வேலை. ஓகேவா? அளவுல வந்து சின்னதா இருக்கும் then compare to this flagella. ஃப்ளஜெல்லாவோட compare பண்ணும்போது இது அளவுல சின்னதா இருக்கும். இப்போ பார்த்தோம்னா இது வந்து ஃப்ளஜெல்லா. அடுத்தது ஒன்னே ஒன்று இருக்கு, ஆனால் வந்து ரொம்ப லாங்காக இருக்கு. இது டிஃபர் ஆகும். நீலிலை வந்து 2 இருக்கலாம், 3 இருக்கலாம், 4, நான் 1 போட்டிருக்கேன். இது வந்து ரொம்ப லாங்காக இருக்கு, ஆனால் சைஸில் வந்து பைலியோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப லாங்காக இருக்குது. பைலி வந்து சின்ன சின்னதாக இருக்குது. ஆனால் ரெண்டுமே ஹேர்லாக் ஸ்ட்ரக்சரில் தான் இருக்குது. பட் பைலி வந்து சின்னதாக இருக்கும், நீலிலை வந்து பெருசாக இருக்குது ஃப்ளஜெல்லம். அண்ட் பைலியோட வேலை வந்து இணைதல் பாலத்தை உருவாக்குதுன்னு சொன்னோம். இந்த நீலிலையோட வேலை வந்து லோக்கமோஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஓகேவா? இடம்பெயர வந்து ஹெல்ப் பண்ணுது. அண்டு இதுதான் வந்து சைட்டோபிளாசம் அப்படின்னு சொல்கிறோம். உள்ள உள்ள அந்த செல்லுலர் ஆர்கனைல்ஸ் எல்லாமே இதை சேர்ந்தாப்புல ஒரு ஜெல் லைக் ஸ்ட்ரக்சரில் ஒரு ஃப்ளூயிடு செமி சாலிடு வந்து இருக்கும், ஃப்ளூயிடாக வந்து இருக்கும், செமி ஃப்ளூயிடாக. அதில் வந்து அதை தான் என்ன சொல்கிறோம்னா சைட்டோபிளாசம்னு சொல்லுவோம். அதுக்குள்ளே தான் இந்த செல்லுலார் ஆர்கனைல்ஸ் எல்லாமே வந்து ப்ரெசென்ட்டாக இருக்கும். அதை தான் இப்போ நெக்ஸ்ட் பார்க்க போகிறோம்.
இப்போ சைட்டோபிளாசம், ஓகேவா? சைட்டோபிளாசம் அப்படின்னு சொன்னோம்னா பாருங்க, இது வந்து என்சைம், வாட்டர், மேட்ரிக்ஸ் எல்லாமே இதில் தான் இருக்கும் இந்த சைட்டோபிளாசத்துக்குள்ள. இதுக்குள்ள காம்போனன்ட்ஸ் எல்லாமே இதுக்குள்ள இருக்கு அப்படின்னா அதுதான் செல்லுலார் ஆர்கனைல்ஸ். இந்த ரிபோசோம்ஸாக இருக்கட்டும், நியூக்ளியோடைடாக இருக்கட்டும், அண்ட் ஆல்சோ பிளாஸ்மிட், இது எல்லாமே எதுக்குள்ள இருக்குன்னா இந்த சைட்டோபிளாசத்துக்குள்ள இருக்கு. அதை தான் காம்போனன்ட்ஸ்னு போட்டிருக்கேன். அண்ட் இது என்ன நேச்சர்ல இருக்குன்னா ஒரு ஜெல் லைக் சப்ஸ்டன்ஸாக வந்து இருக்கும், ஒரு கொலாய்டல் நேச்சர்ல வந்து இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து ரிபோசோம்ஸ். இந்த டாட் டாட்டா வச்சுருக்கேன்ல, அதுதான் ரிபோசோம்ஸ். இது வந்து ப்ரோட்டீன்ஸ். ரிபோசோம்னால அதோட மெயினான வேலை என்னென்னா participates in synthesis of protein, proteins உருவாக்கத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது. இது என்ன டைப் அப்படின்னு சொன்னோம்னா ப்ரொக்கரியேட்னாலே 70S type. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 70S டைப்பில் உள்ள ரிபோசோம்ஸ். அது எப்படி வந்து சப் யூனிட் எப்படி இருக்கும்னா 50S ஆகும், 30S sub யூனிட்டாகவும் வந்து இருக்கும். ஓகேவா? நிறைய ரிபோசோம்ஸ் இருந்தால் அதை பாலிசோம்ஸ்ன்னு சொல்லுவோம். ஓகேவா? அண்ட் அதெல்லாம் ரிபோசோம் டாபிக் வரும்போது நம்ம எலாபரேட்டாக பார்ப்போம். ஜஸ்ட் இப்போ வந்து ப்ரொக்ரியேட்னா 70S type, அது வந்து சப் யூனிட் வந்து 50S plus 30S இருக்குங்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பிளாஸ்மா படலம். ஆல்ரெடி சைட்டோபிளாச படலம் வந்து சைட்டோபிளாசம் பார்த்தோம், அண்டு கேப்சியூல் பார்த்தோம், செல்ஸோ பார்த்தோம், அண்ட் ஆல்சோ பிளாஸ்மா படலமும் வந்து இங்கே ப்ரெசென்ட்டாக இருக்குது. இதில் வந்து பார்த்தோம்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மைட்டோகாண்ட்ரியா இருக்கிறது, கல்ஜி காம்ப்ளெக்ஸ் இருக்காது, மற்ற இன்னர் ஆர்கன்ஸ் எதுவுமே ஆர்கனைல்ஸ் இருக்காதுன்னு சொன்னோம். அப்போ வந்து மைட்டோகாண்ட்ரியா இல்லைன்னா கண்டிப்பாக ரெஸ்பிரேஷன் பண்ண முடியாது, ஏடிபி ப்ரொடக்ஷன் இருக்காது. அந்த வேலையை யார் செய்கிறாங்க அப்படின்னா பிளாஸ்மா செய்யுது. ஓகேவா? அந்த ரெஸ்பிரேஷனுக்கு தேவையான என்சைமாக இருக்கட்டும், ஏடிபியாக இருக்கட்டும், நம்ம மற்ற அதர் ஆர்கானிசத்தில் மைட்டோகாண்ட்ரியாவில் இருக்கும். இங்கே வந்து அந்த வேலையை பிளாஸ்மா படலம் செய்யுது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பிளாஸ்மிட் டிஎன்ஏ. இது வந்து எக்ஸ்ட்ரா குரோமோசோமல் பார்ட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். வளைய வடிவத்தில் இருக்கும். ஏற்கனவே நான் பாயிண்ட் அவுட் பண்ணியிருந்தேன். அந்த டயக்ராமை பார்த்தா உங்களுக்கே தெரியும், சர்க்கிள் ஷேப்பில் வந்து போட்டிருப்பேன். அதை வந்து எக்ஸ்ட்ரா குரோமோசோமல், ஆல்ரெடி நியூக்ளியோடைடில் தான் வந்து நியூக்ளியோடைடில் தான் குரோமோசோம்ஸ் இருக்குது. பட் இங்கே பார்த்தோம் அப்படின்னா அது இல்லாமல் தனியாக எக்ஸ்ட்ரா இந்த வட்ட வடிவ குரோமோசோம் இருக்குது. இதுக்கு பேர் தான் பிளாஸ்மிட் டிஎன்ஏன்னு சொல்கிறோம். அண்டு இது வந்து சம்டைம்ஸ் வந்து செக்ஸை நிர்ணயிக்குது. இப்போ பாக்டீரியாவிலலாம் இது வந்து இதுதான் வந்து அது ஃபீமேலா மேலாங்கிறத வந்து நிர்ணயிக்கும். அண்ட் ஃபைனலாக வந்து நியூக்ளியோடைடு. நியூக்ளியோடைடு வந்து காயில்டு ஷேப்பில் சுருள் வடிவத்தில் இருக்குன்னு சொன்னோம். இதில் டிஎன்ஏ, ஆர்என்ஏ, ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. இது வந்து ஜெனட்டிக் மெட்டீரியல். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இந்த ப்ரொகேரியாட்டிக் செல்லோட அமைப்பு அண்ட் அதோட ஃபங்க்ஷன்ஸ். கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து நம்ம யூகேரியாட்டிக் செல்ஸ் பார்ப்போம். அண்டு ஈவினிங் வந்து கண்டிப்பாக இனிமேல் இந்த வீக்லி ஃபுல்லாகவே வந்து நான் அடுத்தடுத்த கொஸ்டின்ஸை வந்து எது கிளாஸ் எடுக்கிறேனோ அதுக்கு ரிலேட்டடான கொஸ்டின் ஆன்சரை வந்து நைட்டில் வந்து நான் ஈவினிங்லேயே வந்து இப்போ அப்லோட் பண்ணிடுவேன். ஓகேவா? கொஸ்டின் போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க, கண்டிப்பாக போடுறேன். இனி ஸ்கூல் ஆரம்பிச்சதுனால கண்டிப்பாக ரெகுலரைஸ் பண்ண முடியும் அதை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.